Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் லாஸ்ட் டைம் தங்கமயில் digigoldல வந்து சேவ் பண்ணி கோல்டு வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சில கொஷின் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கொஷின்ஸை வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் வந்து நான் இப்போ ஆன்சர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து காஞ்சனா பிகே அப்படின்னு ஒரு ஐடியில் சிஸ்டர் வந்து GST 3% அதுலேருந்து எப்படி வந்து மைனஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது எப்படின்னா, நமக்கு வந்து digigoldல நம்ம சேவ் பண்ணும்போது 5%லேருந்து 0% வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு ஆட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு நம்ம 100 ருபீஸ் கட்டணும் அப்படின்னா வந்து 5 ருபீஸ் கிடைக்கும். அதே 1000 ருபீஸ் கட்டினா 50 ருபீஸ், அந்த மாதிரி அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டு நமக்கு கோல்டோட வெயிட்டாக வந்து ஆட் ஆகிட்டே வரும். இந்த மாதிரி நம்ம 330 டேஸில் சம் அமௌண்ட் வந்து வெயிட்டாக நம்ம வந்து சேவ் பண்ணியிருப்போம். அப்போது நம்ம வந்து இன்றைக்கி நான் வந்து கிளைம் பண்ண போகிறேன், சரியா? ஸோ அப்போது நான் வந்து இன்றைக்கி கிளைம் பண்ண போகிறேன், என்னோடய digigold scheme வந்து கிளைம் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு 100 மில்லி சேர்த்துருக்கேன் அப்படின்னா 100 மில்லியோட ரேட் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 1000 இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 1000 ருபீஸை வந்து GST அதில் தான் மைனஸ் பண்ணுவாங்க. அந்த 1000 ருபீஸ் இருக்கு இல்லையா, அந்த 1000 ருபீஸை வந்து GSTயில் வந்து மைனஸ் பண்ணிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு நகை வாங்குறேன் அப்படின்னா 3% GSTயா? ஸோ 50,000 ரூபாய்க்கு 3% எவ்வளோ போடுவாங்க? 1500. அந்த 1500ல் நான் சேர்த்து வச்சிருந்த கோல்டோட வெயிட்டு 100 மில்லி, அதோட ரேட்டு 1000. அந்த 1500ல் இந்த 1000 வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான். இதுலேயும் ஏதாவது வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து வைஷு ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, மயிலாடுதுறை தங்கமயில் ஜுவல்லரியில் காயின் பாக்ஸ் கிடைக்குமா இல்லை லேமினேட் பண்ணது இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த லேமினேட்டட் அதுதான் கொடுக்குறாங்க, காயின் பாக்ஸ் மாதிரி தரல. நான் பார்த்த வரைக்கும் அந்த ATM card மாதிரி கார்டில் லேமினேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் வாங்கினதும் வந்து லேமினேட் பண்ணி தான் கிடச்சிது. அது கண்டிப்பாக இருக்கான்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் நான் போனேன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விசாரிச்சுட்டு வந்து சொல்கிறேன். தென் வந்து அதே சிஸ்டர் இன்னொன்று கேட்டிருக்காங்க, 4 கிராம் திருச்செந்தூர் முருகன் காயின் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் போனப்போ திருச்செந்தூர் முருகன் இல்லை, மீனாட்சி அம்மனும் காமாட்சி அம்மன் ரெண்டு தான் வந்து இருந்துச்சு அவைலபிலிட்டி. மேபி அது வந்து அக்ஷய திருதிங்கிறனால சேல் ஆயிடுச்சான்னு தெரியல, நான் கேட்கவும் இல்லை. இந்த கொஷின்ஸ் எல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக கேட்டுட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். பட் நான் போனப்போ இருந்தது வந்து காமாட்சி அம்மனும் மீனாட்சி அம்மனும் தான். Then next வந்து வித்யா கியூட்டி அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. தங்கமயிலில் காயின் எத்தனை கிராம்லேருந்து இருக்காக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து காயின் 100 mlலேருந்தே இருக்குது. 100 ml 1 gram, தென் வந்து 2 கிராம்ஸ் 4 கிராம் அந்த மாதிரி ரெட்டைப்படையில் இருக்குது. ஆனால் வந்து அந்த ஒத்தப்படையில் வரும் இல்லையா, 1 கிராம் 1 கிராம் மட்டும்தான் ஒத்தப்படை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 3 கிராம்ஸ் 5 கிராம்ஸ் 7 கிராம்ஸ் அப்படி வந்து காயின்ஸ் கிடையாது. நான் வந்து 3 கிராம் காயின்ஸ் இல்லைன்றது எனக்கு தெரியாது. ஸோ நம்ம 3 கிராம் தான் நான் சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ 3 கிராம் நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நான் போனேன். கடைசியில் பார்த்தா 3 கிராம் காயின் இல்லை. இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 3 கிராம் காயின்ஸ் இல்லாதனால நம்ம வந்து 4 கிராம் ஒன்று வாங்கி ஆகணும். அப்படி இல்லையா 2 கிராமில் ஒன்று 1 கிராமில் ஒன்று வாங்கணும். அப்படி 2 கிராமில் ஒன்று 1 கிராமில் ஒன்று நம்ம வாங்கினோம் அப்படின்னா தனியாக வந்து ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜஸ், டையிங் சார்ஜ்னு தனியாக போடுவாங்க காயினுக்கு. அதுக்கு வந்து நான் 1 கிராமுக்கு தனியாகவும் 2 கிராமுக்கு தனியாகவும் பே பண்ணணும். அப்படி இல்லை நான் 4 கிராமாக தான் வாங்கி ஆகணும்னா 1 கிராம் நான் எக்ஸ்ட்ரா என் கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து நான் பண்ண மிஸ்டேக். இந்த மிஸ்டேக் நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. நீங்கள் சேர்க்குற அமௌண்ட்டுக்கு காயின் இருக்குமா அப்படின்னு சொல்லி போங்க பார்த்துட்டு. அப்படி இல்லை நீங்கள் ஜுவல்லரியாக வாங்குற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கிராம் சேர்த்தாலும் ஓகே. ஸோ இதுதான் வந்து இன்னொருத்தவங்க வந்து அதே வித்யா கியூட்டி சிஸ்டரே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா லொக்கேஷன் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் வந்து கேட்டிருக்காங்க. நான் வாங்கினது வந்து மயிலாடுதுறை தங்கமயில் ஜுவல்லரி தான் வாங்கியிருந்தேன். லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கச்சேரி ரோடு தங்கமயில் ஜுவல்லரின்னு கேட்டிங்கனாலே எல்லாருமே சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கனாலே பூர்விகா மொபைல்ஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னா ஒரு 4-5 ஷாப்ஸ் வந்து தாண்டி வந்து நம்ம தங்கமயில் ஜுவல்லரி வந்து இருக்குது அங்கேயே. அப்படி உங்களுக்கு தெரியலனாலும் அங்கே இருக்கிற யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அவ்வளோதான். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் பண்ண மாதிரி தப்பை வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அதாவது இத்தனை கிராமில் வந்து காயின் இருக்குன்னு தெரியாமல் போனோம் இல்லையா, அந்த மாதிரி தப்பு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து போகாதீங்க, விசாரிச்சுட்டு போங்க. இது வந்து தங்கமயிலில் வந்து சேர்க்குறது ஓகேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா பர்சன்டேஜ் வைஸ் வந்து நமக்கு கம்மி பண்ண மாட்றாங்க. பர்சன்டேஜ் அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் இருக்கு இல்லையா, மேக்கிங் சார்ஜ் வந்து இத்தனை பர்சன்டேஜ்னால் இத்தனை பர்சன்டேஜ் தான் அப்படின்னு வச்சுருக்காங்க, கம்மி பண்ண மாட்றாங்க. எஸ்பெஷலி நம்ம வந்து டிஜிகோல்டில் சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 100 ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. இது உண்டியலில் சேர்க்குற மாதிரி தான். அப்புறம் வந்து இந்த டேட்டில் இன்றைக்கி கட்டியே ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷனும் இதில் கிடையாது. நம்ம உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குற மாதிரி நம்மளோட அதர் எக்ஸ்பென்சிவாக ஒரு 100 100 சேர்த்தா கூட மந்த்லி 3000 வந்து நமக்கு ஆட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி எப்போல்லாம் கிடைக்குதோ அதே மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்கும். நான் வந்து காயின் வாங்கும் போது ஒரு கிராமுக்கு வந்து எனக்கு வந்து மோரார்லெஸ் ஒரு 3லேருந்து 4K கிட்ட வந்து எனக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடச்சிது. அது எவ்வளோ ஒரு ஹியூஜ் பெனிஃபிட்ஸ்னு பாருங்கள். இன்னொரு விஷயம் வந்து இது எப்படி சேர்த்தனே தெரில. At the end of the ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து நான் திருப்திகரமாக அதை வாங்குற மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லோரும் இதை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் சேவ் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்வேன். இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம தங்கத்தை வந்து சேவ் பண்ணி வச்சிடுறோம். அது ஒரு 11 மந்த் கழித்து பார்த்தோம்னா அதோட ரேட் வந்து ஏறிட்டு தான் இருக்கே தவிர குறைய மாட்டேங்குது. ஸோ இன்னொரு விஷயம், இது ஏறினாலும் பரவாயில்ல இறங்கினாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம வந்து இதை கவுண்டில் வந்து வச்சுக்கிறது இல்லை இல்லையா. ஸோ அதனால் வந்து ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களோட அதர் எக்ஸ்பென்ஸ் ஏதாவது வந்து லெஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நல்லது. இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், அதை நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், ஒரு நாளைக்கு வந்து எத்தனை தடவை வேணாலும் போடலாம், லிமிட்டேஷன்ஸும் கிடையாது. எவ்வளோ வேணாலும் நீங்கள் போடலாம், எத்தனை டைம் வேணாலும் போடலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் வந்து சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணி எல்லோரும் பயன்பெறுமாறு நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு பெரிய பிக் குட் நியூஸ் என்னென்னா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 6 மந்த்துக்கு மேலே ஆகுது. நம்ம வந்து 1500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம் இன்றைக்கி. ஸோ அதனால் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வந்து வீடியோஸ் வந்து பாருங்கள். ஓகேவா? அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.